வரே வா, ponniyin selvan படம் நாலு நேஷனல் அவார்டை தட்டி தூக்கிருச்சே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் படங்கள் வெளியாச்சு பார்த்தீங்களா? அந்த படங்களுக்கான நேஷனல் அவார்டு லிஸ்ட் தான் இப்போ வந்து வெளியாயிருக்கு. இதுல வந்து ponniyin selvan படத்துக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் நாலு அவார்டு வந்து கிடைச்சிருக்குங்க. இதுல ஃபர்ஸ்ட் அவார்டு எதுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அப்ப வெளிவந்த தமிழ் படங்கள்லே சிறந்த தமிழ் படம்னா அது ponniyin selvan படம் தான் அப்படின்னு சொல்லி சிறந்த படத்துக்கான விருது ponniyin selvan படத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது போக ponniyin selvan படத்துல மியூசிக் எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதனால சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதும் ponniyin selvan படத்துக்காண்டி ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதும் ரவிவர்மன் அவர்களுக்கு இந்த ஒரு ponniyin selvan படத்துக்காண்டி வந்து கிடைச்சிருக்குங்க. இது போக இந்த படத்துக்கு சிறந்த ஒளி வடிவமைப்புக்கான விருதும் வந்து கிடைச்சிருக்கு. இது மூலமா ponniyin selvan படத்துக்கு மட்டும் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் நாலு அவார்டு வந்து கிடைச்சிருக்குங்க. இதை வந்து பார்த்தவனே தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ponniyin selvan படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு நாலு அவார்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா உண்மையிலே இது பெரிய விஷயம்னு சொல்லி இதை வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம திருச்சிற்றம்பலம் படத்துக்கும் ரெண்டு நேஷனல் அவார்டு வந்து கிடைச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் அவார்டு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல நடிச்ச nithya menon அவர்களுக்கு சிறந்த நடிகை அப்படின்ற அவார்டு வந்து திருச்சிற்றம்பலம் படத்துக்காண்டி கிடைச்சிருக்கு. இது போக இந்த படத்துல ஒரு பாட்டு வந்து வரும், மேகம் கருக்காது அப்படின்ற பாட்டு. அந்த பாட்டு வந்தப்ப எந்த அளவுக்கு அந்த பாட்டுல வர ஸ்டெப்ஸ் வந்து ஃபேமஸ் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதனால அந்த ஒரு பாட்டுக்கு சிறந்த நடன இயக்கத்துக்கான விருது வந்து கிடைச்சிருக்குங்க. அதனால திருச்சிற்றம்பலம் படத்துக்கும் மொத்தம் ரெண்டு அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. இதனால நம்ம தமிழ் படங்களுக்கே கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வனுக்கு நாலு அவார்டு, திருச்சிற்றம்பலத்துக்கு ரெண்டு அவார்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு நேஷனல் அவார்டு வந்து கிடைச்சிருக்குங்க. இதனால தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இது போக காந்தாரா படத்துக்கும் சிறந்த நடிகருக்கான விருது வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த விருது வந்து rishab shetty க்கு வந்து கிடைச்சிருக்கு. காந்தாரா படம் ரிலீஸ் ஆகும்போதே கண்டிப்பா அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி கரெக்டா அவருக்கு வந்து விருது வந்து கிடைச்சிருச்சுங்க. இப்போ இந்த தமிழ் சினிமால வந்து இவ்வளோ அவார்டு வந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி அடுத்தடுத்த வருஷங்களே நல்ல நல்ல படங்கள் வந்து வரணும், அந்த படங்களுக்கும் விருது கிடைக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. இது போக எப்பா இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.